வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி போலந்து மற்றும் யுக்ரைன் நாடுகளுக்கு மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இன்று புறப்பட்டுச் செல்கிறார். தமிழகத்திற்கு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு வழங்கியதை விட மத்திய அரசு ஏழு மடங்கு கூடுதல் நிதி வழங்கியிருப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். உலகளவில் அனைத்து துறைகளிலும் தமிழர்கள் சிறந்து விளங்குவதாக மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். கோவை, நீலகிரி உட்பட மாநிலத்தின் ஐந்து மாவட்டங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷில் நடைபெற இருந்த மகளிர் டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளை ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடத்த ஐசிசி முடிவு செய்துள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மூன்று நாள் அரசுமுறை பயணமாக போலந்து மற்றும் யுக்ரைன் நாடுகளுக்கு இன்று புறப்பட்டுச் செல்கிறார். போலந்து தலைநகர் வார்சாவில் பிரதமருக்கு ராணுவ அணிவகுப்புடன் பாரம்பரிய முறையிலான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. போலந்து பிரதமர் திரு டொனால்டு டஸ்குடன் இருதரப்பு பேச்சுகள் நடத்தும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் திரு ஆண்ட்ரேஸ் டூடாவையும் சந்தித்து பேசவுள்ளார். பின்னர் அங்கு வாழும் இந்திய சமூகத்தினருடன் கலந்துரையாடும் பிரதமர் வர்த்தக தலைவர்கள் உள்ளிட்டோரையும் சந்திக்க இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். போலந்துடனான இருதரப்பு உறவுகள் ஏற்பட்டு எழுபதாவது ஆண்டு நடைபெறும் நிலையில் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இந்திய பிரதமர் அந்நாட்டுக்கு செல்வது இதுவே முதன்முறையாகும். போலந்து பயணத்தை தொடர்ந்து யுக்ரைன் அதிபர் திரு வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் அழைப்பை ஏற்று பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை மறுநாள் அந்நாட்டுக்கு செல்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் யுக்ரைனுடன் ராஜ்ய உறவுகள் ஏற்பட்ட பிறகு அந்நாட்டுக்கு செல்லும் முதல் இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். யுக்ரைன் அதிபருடன் அரசியல், வர்த்தகம், பொருளாதாரம், முதலீடு, கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் நல்லுறவை அதிகரிப்பது குறித்து பிரதமர் பேச்சு நடத்தவுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையேயான நல்லுறவுகளை மேலும் மேம்படுத்துவதற்கான முடிவு குறித்து குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள மலேசிய பிரதமர் திரு Dato Seri Anwar bin Ibrahim நேற்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை அவரது மாளிகையில் சந்தித்து பேசினார். இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவுகளை மேம்படுத்துவதில் ஜனநாயகம், பன்முக கலாச்சாரம், பரஸ்பர மரியாதை போன்ற முக்கிய அம்சங்கள் அடிப்படையாக அமைந்துள்ளதாக அப்போது திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்தார். ஆசியான் அமைப்பில் குறிப்பிடத்தக்க நாடாகவும் இந்திய பசிபிக் மற்றும் கிழக்கு நோக்கிய கொள்கை என்ற நிலைப்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கும் மலேசியாவுடன் இணைந்து செயல்பட இந்தியா உறுதி பூண்டிருப்பதாகவும் திருமதி திரௌபதி முர்மு கூறினார். முன்னதாக நேற்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை மலேசிய பிரதமர் சந்தித்து இருதரப்பு பேச்சுகள் நடத்தினார். ஜவுளித்துறையின் வளர்ச்சி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு மத்திய அரசு ஆதரவளிப்பதற்கு உறுதிபூண்டிருப்பதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று ஜவுளி தொடர்பான தொழில்களில் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை பெறும் பயனாளிகளுடன் அவர் கலந்துரையாடினார். அப்போது ஜவுளித்துறை எதிர்கொள்ளும் பல்வேறு சவால்கள் மற்றும் இத்துறையில் அர்ப்பணிப்புடன் கூடிய தங்களின் உழைப்பு குறித்து தொழிலாளர்கள் மத்திய அமைச்சரிடம் எடுத்துக் கூறினர்.
ஜவுளித்துறைக்கு அவர்கள் அளித்து வரும் பங்களிப்புக்கு அமைச்சர் பாராட்டு தெரிவித்தார். இந்த தொழிலில் அதிக முதலீடுகளை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளில் ஜவுளித் தொழிலாளர்கள் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்றும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை அரசு தொடர்ந்து அளிக்கும் என்றும் திரு கிரிராஜ் சிங் உறுதியளித்தார். தமிழகத்திற்கு மத்திய அரசு ஒவ்வொரு நிதியாண்டிலும் கூடுதல் நிதியை வழங்கி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசை காட்டிலும் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஏழு மடங்கு அதிக நிதி வழங்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரலும் ஒதுக்கப்பட்ட நிதி வெறும் எட்நூறு கோடி ரூபாய். போன நிதியாண்டில் மட்டுமே கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய். இந்த நிதியாண்டில் ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபது கோடி ரூபாய். கிட்டத்தட்ட அந்த யூபிஏ கவர்மெண்ட், யூபிஏல யார் இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும், காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஆட்சியில் இருந்தார்கள். அதை விட ஏழு மடங்கு நிதியானது இந்த நிதியாண்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிஜேபி பொறுப்பாளர்களாக அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ராம் மாதவ், மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் அடுத்த மாதம் பதினெட்டு, இருபத்தைந்து மற்றும் அக்டோபர் ஒன்றாம் தேதிகளில் மூன்று கட்டங்களாக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
உலகளவில் அனைத்து துறைகளிலும் தமிழர்கள் சிறந்து விளங்குவதாக மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். கோவையில் நேற்று தமிழ்நாடு தகவல் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பவியல் நிறுவனத்தின் ஐம்பத்தி ஏழாவது மாநாட்டில் பங்கேற்று அவர் பேசினார். உலகளாவிய திறன் தலைநகர் தமிழ்நாடு என்ற கருப்பொருளுடன் இந்த மாநாடு நடைபெறுவது முதலமைச்சரின் எதிர்கால பார்வையை கருத்தில் கொண்டு அமைந்திருப்பதாக அவர் கூறினார். தேசிய தரவரிசையில் தமிழகத்தைச் சேர்ந்த பல்வேறு கல்லூரிகளில் இடம்பெற்றுள்ளதை திரு பழனிவேல் தியாகராஜன் அப்போது சுட்டிக்காட்டினார். தமிழகத்தின் ஊரகப் பகுதிகளில் உள்ள குடிசைகளை முழுவதுமாக மாற்றி அனைவருக்கும் நிரந்தர கான்கிரீட் வீடுகள் கட்டித் தருவது மாநில அரசின் நோக்கம் என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் நேற்று கருணாநிதி கனவு இல்ல திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு புதிய வீடுகள் கட்டுவதற்கான ஆணைகளை வழங்கி அவர் பேசினார். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் பாதுகாப்பான நிரந்தர கான்கிரீட் வீடுகள் கட்டித் தருவதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். வீடுகள் இல்லாத ஏழை எளிய மக்களை கண்டறிந்து ஊரக வளர்ச்சி முகமை மூலம் முன்னூற்று அறுபது சதுர அடியில் மூன்றரை லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடுகள் கட்டித்தரப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
விழுப்புரம் நாகப்பட்டினம் இடையே நூற்று எழுபத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு மத்திய அரசின் பாரத் மாலா திட்டத்தின் கீழ் ஆறாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் செலவில் நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகள் முடிவடைந்தால் விழுப்புரத்திலிருந்து அனைத்து பகுதிகளுக்கும் பயண நேரம் வெகுவாக குறையும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தின் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையின் முக்கிய சந்திப்பாக உள்ளது விழுப்புரம் மாவட்டம். இங்கிருந்து தஞ்சாவூர், திருச்சி, சேலம் உள்ளிட்ட தெற்கு மேற்கு மாவட்டங்களுக்கு செல்லும் சாலைகள் நான்கு வழி சாலைகளாக பிரிந்து செல்கின்றன. இதேபோன்று கிழக்கு மாவட்டங்களான கடலூர், புதுவை, நாகப்பட்டினம் ஆகிய பகுதிகளுக்கு வாகனங்கள் விரைந்து செல்வதற்காக பாரத் மாலா திட்டத்தின் கீழ் விழுப்புரம் டு நாகப்பட்டினம் வரை நான்கு வழிச்சாலை போடும் பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. நூத்தி எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்கப்பட்டு இந்த சாலை பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. இதில் முதற்கட்டமாக அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் பணிகள் தற்பொழுது முடிவடையும் தருவாயில் உள்ளது. இதன் மூலம் விழுப்புரம் புதுவைக்கு செல்ல ஒன்றரை மணி நேரமாகும். இந்த சாலையின் மூலமாக தற்பொழுது நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு செல்ல முடியும் என்று வாகன ஓட்டிகள் தெரிவிக்கின்றனர். இந்த சாலை பணிகள் விரைவில் முடிவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு முழுவதுமாக வர வேண்டும் என்று இப்பகுதி மக்கள் எதிர்பார்க்கின்றனர். விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.
தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை மாநிலத்தின் ஓரிரு பகுதிகளிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த அறிக்கை மேலும் கூறுகிறது. இருவரிச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் ஜே சி போஸ் அறிவியல் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் இன்று பங்கேற்கிறார். புதுதில்லியில் இன்று இந்திய தொழில் கூட்டமைப்பான சிஐயின் சார்பில் நடைபெறும் இந்திய ஆப்பிரிக்க வர்த்தக மாநாட்டில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் உரையாற்றுகிறார். ஐரோப்பிய யூனியன் இந்தியா இடையே மண்டல அளவிலான மாநாடு புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. மத்திய மற்றும் மாநில ஜிஎஸ்டி அமைப்புகளின் தலைவர்கள் பங்கேற்ற இரண்டாவது தேசிய மாநாடு புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி நிறுவனமான இ பி எஃப் நிறுவனத்தில் கடந்த ஜூன் மாதத்தில் பத்தொன்பது லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் உறுப்பினர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். காஞ்சிபுரம் மாநகராட்சி உட்பட்ட ஸ்ரீபெரும்புதூர், குன்றத்தூர் ஆகிய பகுதிகளில் நடைபெறும் வளர்ச்சிப் பணிகளை சட்டமன்ற பேரவை பொது நிறுவனங்கள் குழு தலைவர் திரு நந்தகுமார் தலைமையிலான உறுப்பினர்கள் ஆய்வு செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி பார்வை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இலவச ஆன்லைன் பேருந்து பயண அட்டை வழங்குவதற்கான சிறப்பு முகாம் தொடங்கியுள்ளது. சிவகங்கை மாவட்ட தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர் துறையின் சார்பில் ஏற்றுமதிக்கு உகந்த மிளகாய் சாகுபடி தொழில்நுட்பம் தொடர்பான கருத்தரங்கு ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் தலைமையில் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்திற்குட்பட்ட கல்லூரி பேராசிரியர்களுக்கு கல்விக்கடன் விழிப்புணர்வு மற்றும் பயிற்சி முகாம் மாவட்ட ஆட்சியர் திருமதி அழகுமீனா தலைமையில் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்தி. பங்களாதேஷில் நடைபெற இருந்த மகளிர் டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளை ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடத்த ஐசிசி முடிவு செய்துள்ளது. என்றாலும் அதிகாரப்பூர்வமாக இப்போட்டிகளை பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் நடத்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை இப்போட்டிகள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துபாய் மற்றும் ஷார்ஜா ஆகிய நகரங்களில் நடைபெறும் என்று ஐசிசி தலைமை நிர்வாகி ஜியாஃப் அலர்டேஸ் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி போலந்து மற்றும் யுக்ரைன் நாடுகளுக்கு மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இன்று புறப்பட்டுச் செல்கிறார். தமிழகத்திற்கு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு வழங்கியதை விட மத்திய அரசு ஏழு மடங்கு கூடுதல் நிதி வழங்கியிருப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். உலகளவில் அனைத்து துறைகளிலும் தமிழர்கள் சிறந்து விளங்குவதாக மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். கோவை, நீலகிரி உட்பட மாநிலத்தின் ஐந்து மாவட்டங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷில் நடைபெற இருந்த மகளிர் டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளை ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடத்த ஐசிசி முடிவு செய்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.